மணிரத்னம் சார் அப்படின்னா எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நீங்க ரொம்ப அமைதி, உங்களுடைய ஒரு முக்கியமான ரசம் வந்து அமைதின்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். பட் ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து மணிரத்னம் சாரோட ரசம் என்னவா இருக்கும்?
அமைதியை தவிர மற்ற எல்லாம் இருக்கும்.
Is it so really? So ஒன்பது ரசங்களையும் நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல பாத்துடலாமா? அண்ட் மணி சார், இது வந்து உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின் வைக்கிறோம் நாங்க. சோ இது வரைக்கும் நீங்க நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க இல்லையா? சோ இது வந்து ஒரு ஹாட்ஸ்பாட் மாதிரியே நாங்க வைக்கிறோம். இப்போ நான் வந்து சில பேரோட பேரெல்லாம் சொல்லுவேன், இவங்களுக்கு எந்த ரசம் பொருத்தமா இருக்கும் அப்படிங்கறத நீங்க சொல்லணும் சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஈவினிங்ல உங்க ரெண்டு பேரையும் மீட் பண்றதுல. And here we are going to talk about Navarasa. இந்த ஐடியா வந்து உங்களுக்கு எப்போ இருந்து சார் தோணுச்சு? நீங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ரொம்ப நாளா ஃப்ரெண்ட்ஸ்ன்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா உங்களுக்கு நிறைய டாக்ஸ் இருந்திருக்கும் இல்லையா, எந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்திருப்பீங்க. பட் இந்த ஐடியா யாருக்கு உங்களுக்குள்ள ஸ்பார்க் இருந்தது? இது பேண்டமிக்னால உருவான ஐடியாவா, இல்லாட்டினா இந்த ஐடியாவை வச்சு ஓகே இந்த பேண்டமிக்கு ஒரு விஷயம் பண்ணலாம்னு நீங்க முடிவு பண்ணீங்களா?
இது பேண்டமிக் கோசம் தான் ஒரு ஐடியா.
இல்ல, இது வந்து பேண்டமிக் தான்.
பேண்டமிக்ல உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது எல்லா இண்டஸ்ட்ரியும் அப்பப்போ கொஞ்சமாவது திறந்து மூடி அது மாதிரி ஏதாவது செஞ்சாங்க. பட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து மூடிட்டு திறக்கவே இல்லை.
Yeah,
அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா டெய்லி வேஜ் ஏர்னர்ஸ் ரொம்ப நிறைய. அவங்க எல்லாரும் ரொம்ப நாளாக வேலை இல்லாத போது அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு வந்த ஐடியா அது.
it's a great idea sir. Already வந்து நீங்க இந்த மாதிரி கிரெடிட் கார்ட்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்கீங்க இந்த ஃபெப்சி ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே. சோ இதுல நிறைய பேர் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. அந்த மாதிரி பெனிஃபிட் ஆனவங்க உங்ககிட்ட டைரக்டா வந்து பேசியிருக்காங்களா? அப்படி பேசுறப்ப உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது?
அது மாதிரி நம்ம நவரசா ஷூட்டிங் நடந்த போதே சில ஆக்டர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் கிட்ட வந்து அங்கே ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்றவங்க வந்து இந்த மாதிரி கார்டு கொடுத்துருக்காங்க இந்த நவரசா பண்ணதுனால இது ரொம்ப உதவியா இருக்குன்னு அவங்க கிட்ட சொல்லி தான் எங்களுக்கு தெரிய வந்ததே ஒழிய அதை டைரக்டா வந்து இது வரைக்கும் யாரும் எங்ககிட்ட சில பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்களே தவிர டைரக்டா சொன்னது வந்து நம்ம டீம் அவங்க ப்ரொடியூசர் ஷூட் பண்ணும்போது அவங்க கிட்டேயே வந்து சொன்னது தான் ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம்.
That's a great thing sir. ஏன்னா நம்ம பண்ண ஒரு நல்ல விஷயம் அது மக்களுக்கு அந்த எந்த மக்களுக்காக செய்யறோமோ அது அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கறத நினைக்கிறப்போ நம்ம பண்ண ஒரு விஷயம் அச்சீவ் ஆயிருக்குங்கிறதே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் தான் கண்டிப்பா. And coming to Mani sir, உங்களுக்கு வந்து அரவிந்த் சாமி சார் வந்து ரொம்ப நாளா தெரியும். ஆஹ் கண்டிப்பா ஆஹ் எந்த ஏதாவது ஒரு மொமெண்ட்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, இவர் வந்து டிரெக்டரா வருவாரு கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. So when you came up with this idea of Navarasa, நீங்க போய் அரவிந்த் சாமி சார் கிட்ட அப்ரோச் பண்ணீங்களா? இல்லாட்டினா அரவிந்த் சாமி சார் இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து கேட்டுட்டு இருந்த உடனே இல்ல நான் பண்றேன் மணி சார் அப்படின்னு சொல்லி வந்தாரா?
இல்ல, நாங்க தான் கேட்டோம். நாங்க தான் வந்து அரவிந்துக்கு ஃபோன்ல கேட்டோம், இந்த மாதிரி இப்படி ஒரு ப்ராப்ளம் ப்ரப்போசல் இருக்கு, இப்படி ஒரு ப்ராஜெக்ட் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், would you be willing to do a film for us, will you direct அப்படின்னு நாங்கள் தான் கேட்டோம். அவர் உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா ரொம்ப எனக்கு தெரியும், ஒரு கொஞ்சம் வருஷமா ஃபியூ இயர்ஸாகவே அவருக்கு வந்து ஒரு ஃபில்ம் மேக்கிங் மேலே ஒரு பெரிய ஈடுபாடு இருந்தது. எங்கிட்ட ரெண்டு மூணு ஸ்கிரிப்ட் தான் முன்னாடி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அவர் வந்து I knew that he was very interested and this was just a point at which he could take the plunge.
That's nice, that's nice. So நீங்க வந்து அவர் வந்து ஒரு நீங்க டிரெக்டரா இருந்து அவர் ஒரு ஆக்டரா பாத்திருக்கீங்க, நீங்க ஒரு ப்ரொடியூசரா இருந்து இப்ப அவரே டிரெக்டரா பாக்குறீங்க. என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் பாத்தீங்க, இல்லாட்டினா நீங்க அவரை எந்த மாதிரி எல்லாம் கைட் பண்ணீங்க?
கைட் பண்ணோம் இல்லை, நான் லைக் அவரோட ஐடியா சொன்னபோது வந்து ஒரு லிஸ்னிங்க்கு ஒரு சவுண்டிங் போர்டு மாதிரி இருந்தோம் நானும் ஜெயந்திராவும். ஸோ அவர் சொன்னது அதுக்கு ரியாக்ட் பண்ணிடணும். And he was completely, he had extraordinary technicians. Rahman music பண்ணாரு, பிசி ஐ மீன் சந்தோஷ் சிவன் வந்து சினிமாட்டோகிராஃப் பண்ணாரு. அண்ட் அரவிந்த் ரொம்ப ரொம்ப எஃபிஷியண்டா, ரொம்ப வித்தியாசமா அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குற மாதிரி படம் இல்லாம கம்ப்ளீட்டா வேற மாதிரி ஒன்று பண்ணியிருக்காருன்னு தோணுது. ஸோ அவர்கிட்ட இன்னும் நிறையா சினிமா இருக்கு அப்படின்னு தோணுது.
ஸோ இன்னும் அவர்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. This has been a good start I think அவருக்கும். அண்ட் இப்போ நம்மளுக்கு ஒரு தேட்டரிக்கல் ரிலீஸ் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ரீஜனல் ஆடியன்ஸ் இருப்பாங்க சார். பட் ஓடிடி அப்படிங்கிறது ஒரு வைட் ஆடியன்ஸ்க்காக இருக்கிற மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம். யார் வேணா எங்க இருந்து வேணா பார்க்கலாம். So it's a global audience stuff. அப்படிங்கிறப்போ நம்ம இப்ப இந்த மாதிரி நவரசா அப்படின்னு நீங்க ஒன்பது ரசங்களை வந்து நீங்க பேஸ் பண்ணி ஒரு ஸ்டோரி எடுக்கிறீங்க. சோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சா இருந்திருக்கும் இல்லையா? ஏன்னா இது ஒரு ஓடிடில உங்களுக்குமே இது வந்து ஒரு டெபியூ மாதிரி ஓடிடிக்கு. சோ அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான சேலஞ்சஸ் உங்களுக்கு இருந்தது? இதுல நீங்க என்ன விஷயங்கள் கத்துக்கிட்டீங்க சார் புதுசா?
இல்லை, இது வந்து சேலஞ்சுனா I mean it's a format. ஒரு கதை சொல்றதுக்கு வேற ஒரு களம், அவ்வளவுதான். அது வந்து கதை, நம்ம இன்னும் கதை தான் சொல்லணும். அதை வந்து எவ்வளவு ந நேர்த்தியா சொல்ல முடியுமோ அவ்வளவு நேர்த்தியா சொல்லணும். அண்ட் என்ன இதுல வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிற பிளாட்ஃபார்ம் வந்து எல்லாமே ஒரு ஆந்தாலஜி சீரீஸ், எல்லாம் வந்து முப்பது நாற்பது நிமிஷத்துக்குள்ள பண்ண வேண்டிய கதை. அண்ட் அதுக்குள்ள அது ஒரு முழுமை இருக்கணும், அதுக்குள்ள அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரணும்.
Yes,
ஸோ அதுதான் இதுல மிக முக்கியமான இருந்த இது. இது வந்து என் ஒரு காரணத்துக்காக ஒரு இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சது. பட் அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு படமும் வந்து should be something which we are proud of, should be something அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை, பண்ண டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே இருந்தது. இது வந்து so everybody has put their best foot forward and so it's been a very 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 rewarding experience.
So we are also very excited to watch it on uh, Netflix. Sir. And uh, Jayendran sir, uh, this is for you. நீங்க வந்து கியூப் சினிமாஸ்ல இருக்கீங்க, நிறைய இந்த மாதிரியான மூவி பஃப் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஒரு ஓவரால் ஒரு ஐடியா இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்ததோ எந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்புறம் அப்ரோச் பண்ணலாம் நீங்க டிசைட் பண்ணீங்களா, இல்லாட்டினா நெட்ஃபிளிக்ஸ் வந்து எப்படி இதுல கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க, அவங்க கூட எப்படி அசோசியேட் ஆனீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ரொம்ப குவிக்காக இந்த ஐடியாவுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. அதுதான் ஒரு டெஃபினட்டான ஒரு மெசேஜாக சொல்லணும். ஏன்னாக்கா ஆன் ஒன் சைடு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியோட கோஆப்ரேட்டிவ் எஃபர்ட் இது, ஒரு பேண்டமிக்ல வந்து ஒர்க்கர்ஸ்க்கு சப்போர்ட் பண்றோம். இது ரெண்டுத்தையும் அவங்க ரொம்ப குவிக்காக புரிஞ்சுட்டு அதே சமயத்தில் we are open to this kind of a project அப்படின்னு இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணதான் I would say Netflix has become a really a chosen partner.
Yes, it's a very nice thing sir. But actually பாத்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல ஃப்ரம் நார்தர்ன் பார்ட் ஆஃப் இந்தியால கூட, ஐ மீன் ஹிந்தி சீரீஸ் கூட நிறைய நம்ம பார்க்க முடிஞ்சது, ஒன்னு ரெண்டு. மத்த யூரோப்பியன் சீரீஸ் ஆகட்டும், இல்லாட்டினா யூகே அமெரிக்கன் சீரீஸ் இதெல்லாம் நிறைய வந்திருக்கு. பட் ஆனா தமிழ் சீரீஸோ இல்ல ஆந்தாலஜியோ அந்த அளவுக்கு இன்னும் வரல. அதுக்கு என்ன ரீசன்னு நினைக்கிறீங்க? What is that obstacle for south part of the cinema which is not coming up அப்படிங்கிறது என்னோட கொஸ்டின் சார்.
இது வந்து வரலங்கிறது இல்லை, இப்போ ஆரம்பிச்சிருக்கு, கண்டிப்பா வரும்.
Okay
I think we will not be far behind. It's some some doors open fast, sometimes it takes a little more time.
okay
But I think தமிழ்ல நிறைய ஃபில்ம் மேக்கர்ஸ் இருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு டெஃபினட்டா ஒரு மிகப்பெரிய another avenue to tell story.
yes
வேற வேற விதமான கதை இதுல சொல்ல முடியும். இது வந்து ஒரே லெங்த் தியேட்ரிக்கல் படத்துக்கு இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் இதுல இல்லை. வந்து லெங்க்தியா கதை சொல்லலாம், ஆறு ஹவருக்கு சொல்லலாம், இல்லை ஆறு சீசனுக்கு சொல்லலாம். ஸோ அதனால இது ஒரு புது களம் கதை சொல்வதற்கு. அது வந்து கண்டிப்பா வந்து தமிழ்ல வந்து நிறைய ஃபில்ம் மேக்கர்ஸ் இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, இதுல டவுட்டே இல்லை.
yes, எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடியா இருந்திருக்கீங்க, நீங்களும் இதுக்கு வந்து ஒரு முன்னோடியா ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க. Hope this goes a long way sir. And Mani Ratnam sir அப்படின்னா எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நீங்க ரொம்ப அமைதி, உங்களுடைய ஒரு முக்கியமான ரசம் வந்து அமைதின்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். பட் ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து மணிரத்னம் சாரோட ரசம் என்னவா இருக்கும்?
அமைதியை தவிர மற்ற எல்லாம் இருக்கும்.
Is it so really? So ஒன்பது ரசங்களையும் நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல பாத்துடலாமா? Very nice, very nice. So Jayendra sir, நீங்க வந்து இவர் கூட ரொம்ப நாளா டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. சோ நீங்க மணிரத்னம் சார் கிட்ட எந்த ரசத்தை அடிக்கடி பாத்திருக்கீங்க? இல்ல நாங்க பாக்காத ஒரு ரசம் வந்து நீங்க அடிக்கடி பாக்குறதுன்னா எதை சொல்லுவீங்க மணிரத்னம் சார் கிட்ட?
அப்படிலாம் ஒன்றும் டெஃபினட்டிவா சொல்ல முடியல.
ஓகே,
தெரியல எனக்கு அந்த மாதிரி ஒண்ணு ஸ்டாண்டிங் அவுட் ரசம் அப்படின்னு ஒண்ணு சொல்லல.
ஓகே, எல்லாத்தையும் பாத்திருக்கீங்க, ஒரு மிக்ஸ் ஆஃப் எமோஷன்ஸ் இருந்திருக்கும் இல்லையா?
ஷூட்டிங் ஸ்பாட்லயும் பார்த்திருக்கேன், கால்ஃப் கோர்ஸ்லயும் பார்த்திருக்கேன், வீட்லயும் பார்த்திருக்கேன், எல்லா இடத்துலயும் பார்த்திருக்கேன். ஒரு ஒரு இடத்துல ஒரு இல்ல ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு ரசம் பார்க்கலாம்.
ஒரே மாதிரிதான் இருப்பாரா இல்லன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல மட்டும் கொஞ்சம் என்ன என்ன சார்?
ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு ரசம் பார்க்கலாம்.
ஓகே, சோ ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் எல்லா ரசமும் பாத்துடலாம்னு மணி சார் சொல்லிட்டாரு. அண்ட் மணி சார், இது வந்து உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின் வைக்கிறோம் நாங்க. சோ இது வரைக்கும் நீங்க நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க இல்லையா? சோ இது வந்து ஒரு ஹாட்ஸ்பாட் மாதிரியே நாங்க வைக்கிறோம். இப்போ நான் வந்து சில பேரோட பேரெல்லாம் சொல்லுவேன், இவங்களுக்கு எந்த ரசம் பொருத்தமா இருக்கும் அப்படிங்கறத நீங்க சொல்லணும் சார். சோ ஃபர்ஸ்ட் நேமஸ் போலாமா சார்?
இல்லை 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 I don't think this my cup of tea.
Sir ரொம்ப EASY சார். கமல் சார் பத்தி சொல்லணும்னா எந்த ரசம் அவருக்கு மேட்ச் ஆகும்னு சொல்லுங்க சார்.
அவர் நவரச நாயகன், அவருக்கு என்ன ஒரு ரசம் சொல்ல சொல்லு.
Okay sir. Rajini?
அவரும் அப்படிதான். அவர் வந்து என்ன multi faceted. So I think all actors கேட்கறது யூஸ் ஏன்னா they are capable of everything. So no point in trying to fix. I think இப்போ உங்களை பத்தி கேட்டாருன்னா கூட எப்படின்னு சொல்ல முடியும். You can't pick one. You're everything. You're smiling and then you're seeing, look at me at me that I'm not answering. Everything is there.
Yeah. So yeah, that's a that's a correct answer I think sir. இது கேக்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா நீங்களே வந்து ஒரு ஆக்டரை வந்து இயக்குறப்போ எல்லா ரசங்களும் அவர்கிட்ட வரணுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கும். So I agree to that sir. So I can't go for you know இதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் கேட்கறதே வந்து வேஸ்ட் ஆஃப் டைம்ங்கிற மாதிரி ஆயிடும். You are perfectly correct sir, I agree with that. And நீங்க இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்போ பேண்டமிக்னால ஓடிடிங்கிற பிளாட்ஃபார்ம் வந்து ப்ளூம் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டினா ஃபியூச்சர்ல வந்து ஓடிடிங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தியா இயங்கும்னு நினைக்கிறீங்களா sir?
I think it's a growth of technology இல்லைங்களா? அது சைலண்டாக இருந்ததுலேருந்து சவுண்ட் வந்தது, சவுண்ட்லேருந்து பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து கலர் வந்தது, அனலாக்லேருந்து டிஜிட்டல் வந்தது. ஸோ இது பார்ட் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கு. And this is one avenue. இது தியேட்ரிக்கல் இருக்கும்போது இன்னொரு விதம் பார்ப்பதற்கும் இன்னொரு விதம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஆடியன்ஸ் போய் ரீச் பண்ணுறதுக்கு வேற ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ இது பேண்டமிக்னால வந்து ப்ளூமா இருக்குங்கிறது வந்து நான் இல்லை, இது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்திருக்கும் கண்டிப்பா, அதை பத்தி டவுட்டே இல்லை. பட் எல்லாம் ஜெயந்திரா சார் சொல்ற மாதிரி வந்து it doesn't mean that because O T T வந்தால் தியேட்ரிக்கல் இல்லாமல் போயிடுங்கிறது இல்லை. Like television is there, O T T is there and theatre is there. So all we have a choice as you as any of the audience, we have a choice to choose from any of them.
Okay okay sir.
கதை நிரந்தரமா இருக்கும், பாக்கி எல்லாம் மாறும்.
என்ன சார்?
கதை இன்னைக்கும் இருக்கும்,
Correct correct correct.
அதை அதை சுத்தி எல்லாமே மாறும்.
So yeah, my personal favourite is one eighty sir. So I have to uh, question you. நீங்க அடுத்ததா என்ன மாதிரியான படங்கள் பண்ண போறீங்க, எப்ப பண்ண போறீங்க? I really want to know something from sir.
ரெகுலரா படம் பண்ணாத எப்பாவது ஒரு படம் பண்ணினாக்க அது ஒரு மீனிங்ஃபுல் சினிமாவா இருக்கணும் தான் யோசிக்கிறது. ஸோ அதனால ஒரு மீனிங்ஃபுல்லா ஒரு ஸ்கிரிப்ட் வந்தோன்னு பண்ணிடுவேன்.
Super sir, super sir. So கண்டிப்பா ஓடிடியா இருக்குமா இல்லைன்னா தியேட்ரிக்கல் ரிலீஸா இருக்குமா உங்களோடது?
Probably only O T T, because uh, when you want to do uh, ஒரு particular kind of uh, story, you want to reach to a very large audience, அது uh, without across languages, across geographies. அந்த மாதிரி ஒரு அட்டெம்ப்ட் பண்ணும்போது O T T might be a better reach.
Correct.
அதனால ஓடிடின்னு ப்ரிஃபர் பண்ணுவேன்.
Okay sir. So soon உங்ககிட்ட இருந்து நாங்க அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். <laughs> தொடர்ந்து இந்த நவரசத்துல ப்ரொடியூசரா இருந்தது மட்டும் இல்லாம அடுத்தது ஒரு டிரெக்டராகவும் நீங்க வந்து மறுபடியும் உங்களோட பயணத்தை தொடங்கணும். That is my wish. Because எனக்கு வந்து அதை ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், one eighty is my favourite film. So I am expecting more from you sir. And coming to you Mani sir, Navarasa வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது டைரக்டர்ஸ் இருக்காங்க, இதுல நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. சோ உங்களுக்கு வந்து நீங்களும் ஒரு டைரக்டரா இருந்திருக்கீங்க. சோ ஒரு ப்ரொடியூசரா இருந்து நீங்க அதை பண்றப்போ உங்களுக்கு என்னென்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருந்தது, இல்லைன்னா எந்தெந்த இடத்துல நீங்க ரசிச்சீங்க, இல்ல எந்தெந்த இடத்துல வந்து அப்பா இதெல்லாம் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, நான் ஃப்ரீயா உட்கார்ந்துருக்கேன், அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு மொமெண்ட் எல்லாம் ஃபீல் பண்ணிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான மொமெண்ட்ஸ் எல்லாம் please share with sir.
இல்லை, இது வந்து ஒரு ஒரு கம்ப்ளீட்டா நியூ எக்ஸ்பீரியன்ஸ். இதுல all the hard work is done by the nine directors and nine actors and things like. நாங்கள் வந்து அந்த ஸ்கிரிப்டை படிச்சுட்டு ஓகே நைஸ், இல்லை இது இப்படின்னு ஏதாச்சும் கேட்டு சொல்லலாம். அண்ட் அவங்க ஷூட் பண்ணிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே நல்லா கால் மேலே காலை போட்டு உட்காந்து அதை பார்க்கலாம் அண்ட் கமெண்ட் சொல்லலாம். ஸோ இது வந்து இது much more you know easy and laid back role that we did. But என்ன இது இது எப்படி முடிஞ்சதுன்னா வந்து இந்த ஒன்பது டைரக்டரும் very efficient, very committed, the actors very committed. So whole technical team was very good. எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்ட் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால எங்க வேலை ரொம்ப ஈஸியாச்சு. ஒரு ப்ராப்ளம் ஜாஸ்தி இல்லாமல் very very happy with all the films and very glad that we have been able to do this.
இந்த ஒன்பது படங்களுமே நாங்க ஆக்சுவலி இந்த டீசர் ட்ரைலர் பார்த்தப்பயே வந்து it was very nice, ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இருந்தது அந்த மேக்கிங் ஸ்டைலே வந்து பாத்தீங்கன்னா. சோ இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மேக்கிங் ஸ்டைல் இருக்கும், நைன் டிஃப்ரெண்ட் டிரெக்டர்ஸ் அப்படிங்கிறதுனால. பட் இந்த நைன் ஆந்தாலஜியும் இதை ஒன்னா பாக்குறப்போ வேற வேற கலர்ஸ் இருக்குமா, இல்லாட்டினா ஒரே மாதிரி எடுத்துட்டு போயிருக்காங்களா? மேக்கிங் ஸ்டைல் டிஃபர் ஆகுதா இல்ல எப்படி சார், அது ஒரே மாதிரி வந்திருக்கா?
இல்லை, I think ஒம்போதும் ஒன்பது ரசம், ஒம்போதும் வேற வேற ஃபேஸ் ஜாஸ்தி இருந்தால் தான் அதுக்கு அழகே.
ம் yes.
இல்லை இதே எல்லாம் காமனாக இருந்ததுன்னா then it is not nine different things. But அதே சமயம் வந்து ஒரு எமோஷன் வந்து மேலே தூக்கி வைக்கணும்னா அதுக்கு கான்ட்ராஸ்டிங்காக மற்ற எமோஷன்லாம் கீழே இருக்கும். ஸோ இப்போ வந்து கரேஜ்னு வந்துன்னா பயம் இருந்தால் தான் கரேஜ் வந்து காட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி to a large extent it has the ஒரு the thought behind it is uniform of different எமோஷனோட பிரதிபலிப்பு. பட் the world எல்லாம் வந்து completely different genres and completely different style and performance and the pitch எல்லாமே வேற வேற இருக்கும். பட் அதுக்குள்ள எல்லாம் ஒரு காமன் you know genuineness உள்ள வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay okay sir.
ஒரே கதையை ஒரே கதையை ஒன்பது டைரக்டர்கிட்ட கொடுத்தா வேற வேற மாதிரி தான் எடுப்பாங்க. இது வந்து ஒன்பது டிஃப்ரெண்ட் கதைகள், ஒன்பது டிஃப்ரெண்ட் எமோஷன்ஸ்.
Yes.
ஸோ அதனால நல்ல ஒரு range of emotions and range of making styles and கதை எல்லாமே பார்க்கலாம்.
Thank you sir, thank you so much. ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கோம். And all the very best to you sir. ரெண்டு பேருக்குமே தொடர்ந்து இது மாதிரியான நிறைய நிறைய விஷயங்கள் இன்னோவேட்டிவா பண்ணிட்டே இருங்க. Keep inspiring sir. Thank you so much for your time.
Thank you.
Thank you, all the best.
Thank you. Thank you.